panithuligal அக்டோபர் 6, 2024. கிறிஸ்தவ நடத்தை. மூச்சை நன்றாக இழுத்து விடுங்கள். தேவனாகிய கர்த்தர் கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார். ஆதியாகமம் 2:8. சுத்தமான காற்று தேவன் கொடுக்கிற பரிசு. சுத்தமான காற்றை சுவாசிக்கும் போது நம் உடலில் அற்புதம் நிகழ்கிறது. மன அழுத்தமும் பதற்றமும் குறைகிறது. ஆற்றல் அதிகரிக்கிறது. சிந்தனை தெளிவாகிறது. இரத்த அழுத்தம் குறைகிறது. செரிமானம் மேம்படுகிறது. இன்னும் பல நன்மைகள் உண்டு. அது நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தி நம்ம நோயிலிருந்து பாதுகாக்கிறது. தாவரங்களும் பூச்சிகளும் நோய்களிலிருந்து தங்களை பாதுகாக்க காற்றில் வெளியிடுகிற விசேஷித்த ரசாயனங்களான பைட்டான்சைடுகளும் மனிதர்களின் நோய் எதிர்ப்பு அமைப்புகளுக்கும் உதவுவதாக ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளாங்க. பைட்டான்சைடுகளை சுவாசிக்கும் போது இயற்கையாக நமக்குள்ளாக இருக்கிற கொலையாளி செல்கள் தூண்டப்பட்டு அதிகமாக பெறுகின்றன. இந்த செல்கள் ஆற்றல் மிக்க போராளிகள். பல்வேறு நோய்களுக்கு எதிராக நம் உடலை பாதுகாக்கின்றன. வாரம் இறுதியில மரங்கள் அதிகம் உள்ள பகுதியில நேரம் செலவிடுவது கூட ஒரு மாதத்திற்கும் மேலாக கொலையாளி செல்களின் பாதுகாப்பை மேம்படுத்தும். ஆதியில மனிதர்களுக்காக ஏதேன் தோட்டத்தை திட்டமிட்ட போது தாவரங்களையும் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கும் நலமுமான சகலவித விருட்சங்களையும் முளைக்க பண்ணினார் என்று ஆதியாகமம் 2:9 வாசிக்கிறோம். சுத்தமான காற்றில நேரம் செலவிடுவது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நமக்கு உதவுவது மட்டும் அல்லாம ஆவிக்குரிய ரீதியாகவும் உதவுகிறது. ஆற்றல் அதிகம் இருந்தால்தான் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாக இருக்க முடியும் என்று தீத்து 2:14 வாசிக்கிறோம். மனுகுல சுவாசத்திலேயே மிகவும் சுத்தமான காற்று தேவன் ஜீவ சுவாசத்தை அவன் நாசியில ஊதினார் என்கிற சுவாசம்தான். ஆதியாகமம் 2:7 இதை நாம பார்க்கலாம். ஆனா நம் முதல் பெற்றோர் இந்த ஈவை மதியாம பாவம் செய்ய தீர்மானித்தாங்க. இன்று கிறிஸ்து அவரோடு நாம உறவு வைப்பதன் மூலம் புதிய ஜீவ சுவாசத்தை நம் இருதயங்கள்ல ஊத விரும்புகிறார். இந்த புது ஜீவனை அவர் உங்களுக்குள்ள ஊதுவதற்கு நீங்கள் அவரை அனுமதிப்பீங்களா? இன்றைய செயலில் காட்டுங்கள். இந்த வாரத்துல எப்போதாவது வெளியே சென்று சுத்தமான காற்றுக்காகவும் தேவன் உங்கள் இருதயங்கள்ல ஊதுகிற புது ஜீவ சுவாசத்திற்காகவும் அவருக்கு நன்றி சொல்லுங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு யோவான் 20:22, யோபு 33:4, அப்போஸ்தலர் 17:5 கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாயிருக்கட்டும்.